Hello friends, welcome back to my channel. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மகாலட்சுமியோடைய கடாட்சம் யாருக்கெல்லாம் பரிபூரணமாக கிடைக்கும், எது செஞ்சால் கிடைக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான், ஸோ மிஸ் பண்ணாமல் கேளுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனரும் வந்து ஒரு சமயம் தெருவில் வந்து உலாவி கொண்டிருக்கும் பொழுது அந்த பக்கமாக ஒரு முதியவர் வந்து வந்திருக்காரு. தர்மம் செய்யும்படி வந்து கேட்டிருக்காரு. அர்ஜுனர் வந்து ஆயிரம் பொற்காசுகளை வந்து அந்த முதியவருக்கு கொடுத்தாராம். முதியவருக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சாம். ஆஹா, இது நம்ம குடும்பத்துக்கு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு போதுமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த வழியாக ஒரு திருடன் வந்து வந்துட்டு இருக்கும் பொழுது முதியவர்கிட்ட இவ்வளோ காசு பொற்காசுகள் இருக்கிறத பார்த்ததும் அவர்கிட்ட இருந்து பறிமுதல் செஞ்சுட்டு போயிட்டாரு. சில நாட்கள் கழித்து மீண்டும் அந்த வழியாக வந்த முதியவர் வந்து அர்ஜுனரிடம் வந்து நடந்ததை வந்து சொல்லியிருக்காரு. விலை உயர்ந்த நவரத்தின கல் ஒன்றை வந்து கொடுத்துருக்காரு. இதையாவது பத்திரமா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. முதியவரும் வந்து கவனமாக அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அவங்க பையன் அவங்க மனைவி இவங்க கிட்ட கூட சொல்லாம அவர் வந்து பரணை மேல இருந்து ஒரு பானையில வந்து அந்த வைரக்கல்லை வந்து ஒளிச்சு வச்சுட்டாராம். இது வந்து அவங்க மனைவிக்கு தெரியாது இல்லையா? இதை அறியாத அவங்க மனைவி வ மனைவி வந்து பரணையிலிருந்து பானையை எடுத்துட்டு அப்படியே அவங்க அந்த பானையில இருக்கிற கல்லை கூட கவனிக்காம ஆற்றுக்கு வந்து தண்ணீர் எடுக்க போயிருக்காங்க. அப்போ அந்த ஆற்றுல தண்ணி எடுக்க போனதுமே வந்துட்டு பானையை வந்து கழுவிருக்காங்க. அப்போ அதில் இருந்து கல் வந்து ஆற்றில் வந்து விழுந்துடுச்சு. அவ வந்து தண்ணீர் பானையோட வீட்டுக்குள் நுழையும் போது அவர் அந்த முதியவர் வந்து வீட்டுக்கு வரும்போது, என்ன இவ இந்த பானையை வந்து எடுத்துட்டு போயிருக்காளே, இதுல இருந்து கல் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இதுல ஒரு கல் இருந்துச்சே கவனிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. நான் எதையுமே பார்க்கலையே, நீங்கள் சொல்றதே வித்தியாசமா இருக்கே, என்ன கல், நான் எதுவும் கவனிக்கல அப்படின்னு சொன்னதும் அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. திருப்பி அவர் வந்து அந்த ஆற்றுக்கு போய் பல மணி நேரமும் வந்து அந்த கல்லை வந்து தேடி இருக்காரு. பலனின்றி தான் அவர் திரும்பி வந்திருக்காரு. மறுபடியும் சில நாட்கள் கழித்து வந்து கண்ணனும் அர்ஜுனரும் வந்து அந்த முதியவரை பார்க்கும்போது அவர் மறுபடியும் நடந்த இன்சிடெண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அர்ஜுனன் வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்ட கெட்டவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சொல்லியிருக்காரு. இந்த முறையாவது நீ இவருக்கு ரெண்டே ரெண்டு பொற்காசுகள் மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அர்ஜுனர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த அது எப்படி நம்ம ரெண்டு பொற்காசுகள் வந்து அவருக்கு கொடுத்து அனுப்ப முடியும், நீ கொடு, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொற்காசுகளை கொடுத்து அவரை அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. இரண்டு காசுகளையும் வந்து அவர் வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிட முடியும் இதில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு ஒன்றுமே தெரியாமலே நடந்து போய்கிட்டு இருந்தார்.
நம்ம அவர் பின்னாடியே நம்ம தொடர்ந்து போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனரும் கிருஷ்ணரும் அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அப்படி அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து ஒரு மீனவர் வந்து அந்த வழியாக வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து அவர் கையில் ரெண்டு உயிரோட மீன் இருந்திருக்கு. இதை பார்த்ததுமே அந்த முதியவர்கிட்ட வந்துட்டு அந்த மீனவர் வந்து ரொம்ப வம்படி பண்ணி, நீங்கள் வாங்கிக்கிங்க, தயவு செஞ்சு இதை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்கும் போது முதியவரும் வந்துட்டு சரி பரவாயில்ல நம்ம வாங்கிக்கலாம், இந்த காசை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுடைய இதுக்கு வீட்டுக்கு வந்து ஒரு வேளை பசியை கூட இது வந்து போக்காது இந்த பொற்காசு, அதனால் இந்த மீ மீனை வாங்கி நம்ம ஆற்றுக்குள்ளே விட்டோம்னா இந்த மீனாவது உயிரோடு இருக்கும்ல, இப்படி துடிக்குதே உயிரோடு துடிச்சிக்கிட்டு இருக்கு, தண்ணியில் விட்டால் நம்மளுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை அப்படியே விட்டுட்டார், அந்த ஆற்றுக்குள்ளே விட்டுட்டாரு. இன்னொரு ஒரு மீனை வந்து என்ன இந்த மீனில் வந்து தொண்டையில் ஏதோ மாட்டிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதோடைய வாயை வந்து பிளந்து பார்த்துருக்காரு. அதை பார்த்ததும் பிரமித்து போயிட்டாரு அந்த முதியவர். ஏன்னா அவங்க மனைவி வந்து ஆற்றில் விட்ட வந்து தவற விட்ட அந்த விலை உயர்ந்த நவரத்தன கல் வந்து அவர் கண்ணில் அகப்பட்டதும் ரொம்ப சந்தோஷத்தில் வந்துட்டு கோபாலா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரின் நாமத்தை வந்து திருநாமத்தை வந்து சொல்லி கூச்சலிட்டு இருக்காரு. அந்த நேரம் யதார்த்தமாக அந்த வழியாக வந்த திருடன், அந்த திருடன் ஏற்கனவே இவர்கிட்ட பறிமுதல் செஞ்சிருக்காரு இல்லையா, முதியவரின் கூச்சலை வந்து கேட்டு திடுக்கிட்டு ஐயோ இவர் வந்து நம்மளை தான் வந்துட்டு இது பண்ணிட்டாங்க, நம்மளை பார்த்ததும் தான் இந்த முதியவர் வந்து கத்துறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு பயந்து இதுவாயிட்டார் அவர். கிருஷ்ணரும் அர்ஜுனரும் வந்து அவங்களுடைய சமோஜித புத்தியால் வந்து முதியவரிடம் திருடிய திருடியவன் இவனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருடனை வந்து கைப்பற்றி முதியவர்கிட்ட திருடிட்டு போன பொருட்கள் எல்லாம் வந்து இந்த முதியவர்கிட்ட வந்து திருப்பி வாங்கி கொடுத்துட்டாங்க. வாழ்வில் தான் எத்தனை விசித்திரங்கள், அதிலும் இது போன்ற நிகழ்வுகள் வந்து எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் கேட்குறாரு. அந்த முதியவர் வந்து முன்பு கொடுத்த பணத்தை வந்து தனது குடும்பம் மட்டுமே அனுபவிக்க வேணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு சுயநலத்தோட செயல்பட்டார். அடுத்தது நீ கொடுத்த விலை உயர்ந்த கல்லை வந்து தானும் அனுபவிக்கல, மற்றவங்களுக்கும் பயன்படாமல் அதை ஒளிச்சு வச்சிருந்தாரு. அதுவே வந்து அவருக்கு பயனளிக்காம போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து அவர்கிட்ட கொஞ்சம் தான் காசு இருக்குது, இருந்தாலும் அதை அவர் இது பண்ணாமல் இந்த நாணயங்கள் தனக்கு உதவாவிட்டாலும் இந்த மீனாவது உயிர் வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணத்துல தான் வந்து இந்த புண்ணியத்தை வந்து அவர் செய்ய நினைக்கும் போதே அவர் வந்து மிகவும் பாக்கியசாலியாக ஆயிட்டார். இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நம்ம எப்போவுமே சுயநலமாக இருக்கக்கூடாது, நாலு பேருக்கு நல்லது செய்யணும். தான தர்மங்கள் முடிந்த அளவுக்கு வந்து நம்மளால் முடிந்த தான தர்மங்கள் வந்து பண்ணணும். அப்படி பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து மகாலட்சுமியுடைய அருள் வந்து பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்றத தான் இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தான தர்மங்கள் வந்து நம்ம பணம் கொடுத்து இப்படி தான் நம்ம உதவி செய்யணும்னு கிடையாது. பணம் இருக்கிறவங்க வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து நீங்கள் செய்யலாம்.
அப்படி இல்லை, நாங்களே கஷ்டப்பட்டுட்ருக்கோம், எங்களுக்கே வந்து வசதி இல்லை, பணத்துக்கு வந்து நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நாங்கள் எப்படி இன்னொரு ஒருத்தவங்களுக்கு போய் பண உதவி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு வேளை சாப்பாடு வந்து நீங்கள் அவங்களுக்கு போடலாம். முடிஞ்சால் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு படையல் போட்டு சாப்பாடு போட்டோன்னா ரொம்ப ரொம்ப புண்ணியம்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வந்து முன்னோர்கள் ப பூர்வ ஜென்மத்தில் என்னென்ன பாவம் செஞ்சுருந்தோமோ அது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து படிப்படியாக நம்மளுக்கு குறைஞ்சிரும். அப்படி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போக முடியாதவங்க வந்து நீங்கள் கோவில் வாசலில் இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். பிஸ்கெட் பேக்கெட்டு, ஒரு வாட்டர் பாட்டில், தண்ணி தண்ணி கொடுத்தா கூட போதும். அந்த மாதிரி இது பண்ணலாம். அமாவாசை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயிர் சாதம் வந்துட்டு நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வரலாம். காக்கை குருவிகளுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பசுமாடுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது, வாழைப்பழம் கொடுக்கறது, இது போல் வந்து தெய்வம் வந்து எந்த ரூபத்தில் வேணாலும் நம்மளுக்கு வருவாங்க. அது வந்து மனிதர்கள் ரூபத்தில் வரலாம், இந்த மாதிரி உயிரினங்கள் ரூபத்தில் கூட வரலாம். அதனால் இது போல் தான தர்மங்களை செஞ்சு நம்மளுடைய பாவத்தெல்லாம் வந்து படிப்படியாக குறைச்சிக்கலாம். இது போல் நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே அது ஒரு ஹேபிட் ஆகிடும், கண்டினியூஸாக செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். அதே போல் வந்து கோவிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காணிக்கை உண்டியல், அன்னதான உண்டியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி வந்து நீங்கள் இந்த அன்னதான உண்டியலில் வந்துட்டு நீங்கள் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் அதில் நீங்கள் காணிக்கை செலுத்தும் பொழுது. அதே போல் ஒரு சில கோவிலில் வந்து அன்னதான உண்டியலில் காசு போடணும்னு சொல்லியிருக்கோம். ஒரு சில கோவிலில் வந்துட்டு அரிசி அது போல் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். தான தர்மம்ன்றது வந்து பண உதவி, அன்னதானம், இது மட்டும் இல்லாமல் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் ரெகுலராக ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கோவிலாக கூட இருக்கட்டும், கோவிலுன்னு இருந்தால் சின்ன கோவிலாக இருந்தால் கூட அந்த கோவிலில் இருக்கிற சிலைகளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணணுன்னா பால், எண்ணெய், அதுக்கப்புறம் நிறைய தேவைப்படும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய், நீங்கள் வந்து கோவிலில் வந்து நல்லெண்ணெய், நெய் இது மாதிரி கோவிலில் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து அதை வந்து சாமிக்கு யூஸ் பண்ணும் போது நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் விளக்கு திரி, ஊதுபத்தி, கற்பூரம், இது பூக்கள், இது மாதிரி வந்து நீங்கள் கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய மாத சம்பளத்தில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு காசை வந்து ஒதுக்கி வச்சுட்டு இது வந்து இந்த கோவிலுக்கு நம்ம மாதம் மாதம் இந்த கோவிலில் நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மகாலட்சுமியுடைய கடாட்சம், மகாலட்சுமியுடைய அருள் வந்து நம்ம லைஃப்பில் பரிபூரணமாக கிடைக்கணுன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரும்போது கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.